வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா Pranjul Readymade chudithar கலெக்ஷன் தான். வால்யூம் பார்த்தீங்கன்னா thirty seven new launch with lining. Without லைனிங்கும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது, வித் லைனிங்கும் அவைலபிளாக இருக்குது. இந்த வீடியோஸில் எல்லாமே வித் லைனிங். கிளாத் பார்த்தீங்கன்னா hundred percent cotton. L, X L, double X L, three X L மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. Pieces mention size stock only available. L, X L and double X L. Single piece rate பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபைவ் ஜீரோ கொடுத்துட்ருக்கோம். L six five zero, X L five seven zero. அந்த ரேஞ்சில் உங்களுக்கு ஒவ்வொன்றுக்கும் டிஃபர் ஆகும் அமௌண்ட்டு, சரிங்களா? எல்லாமே சிக்ஸ் ஃபைவ் ஜீரோக்கு அதுக்கப்புறம் தான் நீங்கள் அமௌண்ட் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லாத்துக்கும் நீங்கள் ஷிப்பிங் பே பண்ணணும். இது வந்து ஃப்ரீ ஷிப்பிங் கிடையாது. இதுக்கு வந்து ரொம்ப லோ ரேஞ்சு தான், அதிகமான லாபமும் எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? மேலும் சப்போர்ட் பண்ணி கொடுங்க. டாப்போட லென்த்து ஃபோர் ஜீரோ, பேண்ட்டோட லென்த்து ஃபோர் ஜீரோ த்ரீ எக்ஸலுக்கு. மெஷர்மெண்ட் சொல்கிறேன், நோட்டீஸ் பண்ணிக்கோங்க. L size dresses forty, X L forty two, double X L forty four, three X L forty six. Side open model எல்லாமே இதில் உங்களுக்கு சைடு ஓப்பன் தான். ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன் தான். ஃபார் ஹோல்சேல் ஃபைவ் பீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் எடுக்கும் போது டோட்டலில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ருபீஸ் மைனஸ் ஆகும். சிக்ஸ்லேருந்து ஃபோர்டீன் பீஸ் வாங்குனீங்க அப்படின்னா டென் ருபீஸ் டோட்டலாக உங்களுக்கு டென் ருபீஸ் மைனஸ் ஆகும். ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி பீஸ் வாங்குனீங்க அப்படின்னா ஃபிஃப்டீன் ருபீஸ் உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டு. எபோ டுவெண்ட்டி பீஸ் வாங்குனீங்க அப்படின்னா twenty rupees minus totally. Shipping details பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு எஸ்டி கொரியர் சிங்கிள் பீஸ்க்கு ஃபைவ் ஜீரோ, டூ பீஸ்க்கு செவன் ஜீரோ, த்ரீ பீஸ்க்கு ஒன் டபுள் ஜீரோ, ஃபோர் பீஸ்க்கு ஒன் டூ ஜீரோ, ஃபைவ் பீஸ்க்கு ஒன் ஃபோர் ஜீரோ, சிக்ஸ் பீஸ்க்கு ஒன் சிக்ஸ் ஜீரோ, செவன் பீஸ்க்கு ஒன் எயிட் ஜீரோ, எயிட் பீஸ்க்கு டூ டபுள் ஜீரோ, நைன் பீஸ்க்கு டூ ஃபோர் ஜீரோ, டென் பீஸ்க்கு சிக்ஸ் எயிட் ஜீரோ. ஒவ்வொன்றுக்கும் பார்த்தீங்கன்னா வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு ஷிப்பிங் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். சிங்கிள் பீஸ்க்கு ஃபைவ் ஜீரோ, சரிங்களா? அதர் சைட் பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் பீஸ்க்கே nine zero or ten double zero இருக்கும். சாரி, ஒன் டபுள் ஜீரோ இருக்கும். ஓகேங்களா? சேம் டே உங்களுக்கு டிஸ்போஸ் பண்ணிடுவோம். நம்மளோட சேனலுக்கு மேலும் சப்போர்ட் பண்ணி கொடுங்க. Thanks for வாட்சிங்.